இங்கே ஒருவர் மழைக்காலத்து தவளையை போல் கத்திக்கொண்டே இருக்கிறார், தாமரை மலரும் தாமரை மலரும் என்று.
கோயில் கோயிலாக போனார். ஏன் போனார்? தமிழகத்தில் ஓட்டு வங்கி பாஜகவுக்கு கூடி போச்சு. அதுவும் குறிப்பாக ஆந்திரா, தமிழகம் இந்த ரெண்டு மாநிலத்தை நீங்கள் முக்கியமாக எடுத்து பார்த்தீங்கன்னா இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டு. அது வரலைன்னு சொல்ல முடியாது. BJP க்கு வந்த ஓட்டு வங்கியில் முக்கால்வாசி இது இந்து ஓட்டு வங்கி தான். அப்போ இந்து ஓட்டு வங்கி வராமல் எல்லாம் பறையர் சமுதாய ஓட்டெல்லாம் பாஜகவுக்கு வந்துட்டுன்னு அவர் ஒத்துக்கிட்டாரா? அவருக்கு ஓட்டு வங்கி ஏன் குறைஞ்சிது? இந்து ஓட்டு வங்கி வராமல் எப்படி சார் பதினொன்று புள்ளி நா ரெண்டு நாலு சதவீதமாக உயர்ந்தது? பாஜகவினுடைய ஓட்டு வங்கி எப்படி உயர்ந்தது? இந்து ஓட்டு வங்கி போலரைஸ். இவரு ஒரு விஷயத்தை பார்க்கணும். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தேர்தல் முடியது வரைக்கும் தான் அங்கே அந்த தேர்தல் நேரத்தில் ரெண்டு கோயிலில் போய் தலையை காட்டிட்டு திரிவார். ஆனால் அது முடிஞ்சிட்டுனா, தேர்தல் முடிஞ்சிட்டுனா சனாதன ஒழிப்பு போராளி ஆயிடுவார். பூதா இந்து மதத்தை திட்டிக்கிட்டு இந்து பெண்களெல்லாம் விபச்சாரி அதெல்லாம் சொல்லிட்டு அலைஞ்சார். அப்படிதான் கடந்த காலம் அப்படிதான். இந்த இந்த தேர்தலில் மட்டும்தான் தேர்தல் முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு போனார். ஏன் போனார்? கும்பாபிஷேகம் சொல்லிட்டு போனார். ஒரு கோயிலில் போய் சுற்றிட்டு எடுத்துகிட்டு வந்தார். எதுக்கு கோயிலுக்கு போனார்? இவர் தான் வந்து இந்து மத விரோதி ஆச்சுல, இவருக்கு கோயிலில் என்ன என்ன வேலை இருக்குது, என்ன அலுவல் இருக்குது, எதுக்கு போனவர்? என்ன காரணம்னா இந்து ஓட்டு வங்கி உருவாகி போச்சுது. எனவே இந்துக்களுக்கு எதிராக ஏதாவது பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிக்கணும்னு சொல்லி புரிஞ்சு போச்சு. திமுக அரசாங்கம் மட்டும் என்ன பண்ணிச்சுது? தேர்தல் அதாவது ஓட்டு எண்ணிக்கைக்கு முன்னாடி வரைக்கும் கோயிலெல்லாம் இடிச்சுட்டு இருந்தாங்க. ஓட்டு எண்ணிக்கைக்கு முந்தின நாள் கூட இடிக்க தான் செஞ்சாங்க. ஆனால் அவங்க தான் நாற்பது இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அப்புறம் இடிக்க வேண்டியது தானே பழையபடி. அங்கே தொழில் அதுக்கு தானே வந்திருக்கீங்க நீங்கள், ஆட்சிக்கு வந்ததே அதுக்கு தானே. இந்து கோயிலெல்லாம் இடிக்கிறது தானே உங்களுடைய உத்தரவே தானே, அதுதானே செயல்படுத்த போறீங்க, செயல்படுத்துறீங்க. தொடர்ந்து இடிக்க வேண்டியது தானே. இப்போ ஏன் இடிக்காம அப்படியே ஓரமாக உட்காந்துருக்காங்க? யோசிக்கணும்ல நீங்கள் என்ன. அப்புறம் அதை விட கருணாநிதி எழுதுன எப்பமோ எழுதி கலைஞர் அவங்க டிவிலேயே அவரே எழுதி போட்ட அந்த ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறுலாம் எழுதி இப்போ புத்தகமாகி இந்து அறநிலைத்துறை இந்து அறநிலைத்துறை காசுல இவங்க அப்பனுடைய இதெல்லாம் எழுதி கொண்டு போய் வியாபாரம் பண்ணதுக்கு ஆரம்பிச்சிருக்காரு முதலமைச்சர். நம்மளதான் எதை சொல்ல முடியும். இந்து மதத்தை விடிய விடிய திட்டி இழிவுபடுத்தி பேசின ஒருத்தரை வந்து எழுதின போது ராமானுஜர் எழுதினாரு, அவர் எழுதினார். இந்து மதத்தை இந்து மதத்தை மேம்படுத்துறதுக்கு இந்து மதத்தை மேம்படுத்துறதுக்குன்னா நீங்கள் வந்து இந்து மத மதத்தை பரப்புவதற்காக இந்து அறநிலைத்துறை வந்து ஒரே ஒரு புக்கில் வெளியிட்டதா சொல்லுங்க. வெளியிடலை. ஆனால் வந்து இப்போ வந்து திடீர்னு வந்து அவருக்கு நாமமெல்லாம் போட்டு ராமானுஜரை தூக்கிட்டு அலையிறாங்க. என்ன விஷயம்னு நினைக்கிறீங்க? நாங்கள் வந்து இந்து விரோதி இல்லைன்னு காணிக்கிறாங்க. திமுக அதுக்கு முயற்சி பண்ணுது. அதே தான் திருமாவளவன் நான் கோயில் கோயிலாக ஏறி இறங்கி நாங்கள் இந்து விரோதி இல்லை, ஏன்னா இந்து ஓட்டு வங்கி அங்கே போலரைஸ் ஆக ஆரம்பிச்சிட்டு அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வரும்போது இப்பவுமே அது ஒரு இருபது சதவீதத்துக்கு வந்திருக்கணும். சில காரணங்கள்னால அது ஏதோ குறைஞ்ச மாதிரி தான் எனக்கு படுது. அப்போ இது அடுத்த எலெக்ஷனில் வரும்போது என்ன ஆகும்? கண்டிப்பாக இது வந்து இருபது இல்லை முப்பதுக்கு மேலே போயிடும் அது. அப்போ கண்டிப்பாக நான் சொன்னேன்ல, ரெண்டு கட்சியும் சேர்ந்து இவங்க நாற்பத்தி ஏழு சதவீதம் ஓட்டு தான் வாங்கி வச்சிருக்காங்க, திமுகவும் அண்ணா திமுகவும் சேர்ந்து. ஆனால் பாஜக மட்டும் நின்று அது ப பதினொன்று புள்ளி ரெண்டு நாலு நாலு சதவீதத்தில் இப்போதைக்கு நிற்கிது. இப்போ அடுத்த எலெக்ஷன் வரும்போது கண்டிப்பாக இது இன்னும் கூட தான் செய்யும். ஓஹோ, நம்ம இன்னும் நிறைய போட்டுக்கலாம் அப்படின்னு இப்போ இந்த ஃபீல் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷனில் இதான் நடக்க போகுது. அப்புறம் கூட்டணி இதெல்லாம் வச்சிருந்தனால தான் இவங்களால வெற்றி பெற முடிஞ்சது. எல்லாத்துக்கும் நல்லா தெரியுது. பணம், அதிகார துஷ்பிரயோகம், அப்புறம் வந்து தேர்தல் பணியில ஈடுபட்டிருந்தவங்களா விலை கொடுத்து வாங்கினது, எதிர்கட்சி வாங்கினது. பாஜக காரனெல்லாம் பூத்து இணை ஜெனரலாக விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க. விலைக்கு வாங்கி தான் அந்த வெற்றியை ஈட்டியிருக்காங்க. அல்ல வருங்காலத்தில் இதெல்லாம் வந்து Annamalai முறியடிப்பார்ல, சிக்கல் உருவாகுதுல்ல. அதனால தான் இப்பவே வந்து நாங்களாம் இந்து விரோதி இல்லைன்னு காணிக்கிறதுக்காக திருமாவளவன் முதற்கொண்டு எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. ஏறா கோயம்புத்தூர் தொகுதி தானே, அங்கே வந்து டிஆர்பி ராஜா அவர் அந்த சாராய வேறு சாராயம் காய்ச்சிட்டு கிடக்கிறல அந்த ஆளு தான். சாராய கா காய்ச்சிக்கிறக்கூடிய கம்பெனி தானே அப்பனும் மகனும் வச்சிருக்காங்க. அவர் எதுக்கு அங்கே மருதமலை முருகன் கோயிலுக்கு போனார்? அங்கே இவருக்கு என்ன வேலை? இவங்க தான் கடவுள் நம்புறவங்க காட்டு மிராண்டின்னு சொன்ன கும்பல் தானே, இவங்களுக்கு அங்கே என்ன வேலை? எதுக்கு கோயிலில் போய் சரணாகதி அடையணும்? நீங்கள் தான் ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்து வெற்றி பெற்றீங்க, ஜனநாயகம் வென்றதுன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க, போயிட்டே இருக்க வேண்டியது தானே, எதுக்கு கோயிலுக்கு போனீங்க? காரணம் இதுதான், இந்த ஓட்டு வங்கி உருவாயிட்டு இது வந்து அப்படி ஏற முகமாக டாப் கியரில் போகுது. அதே சமயத்தில் திமுகவுக்கு வீழ்ச்சி, அண்ணா திமுகவுக்கு வீழ்ச்சி, இந்த மாதிரி ஓட்டு மட்டும் கூடுது. ஏன் கூடுதுன்னு யோசிக்கும் போது இந்த ஓட்டு வங்கி உரு உருவாகுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் திருமாவளவன் வந்து இல்லை இல்லை அதாவது கிறிஸ்தவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து திமுக ஓட்டு போட்டால் தப்பு இல்லை, அது ஒரு ஓட்டு வங்கியை உருவாக்கி, முஸ்லீம்களெல்லாம் ஒன்று சேர்ந்து திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஓட்டு போட்டால், விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஓட்டு போட்டால் தப்பு கிடையாது. ஆனால் இந்து ஓட்டு வங்கி மட்டும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற உறுதியாக இருக்காங்க. ஆனால் எப்படி தடுக்கிறது? இது ஒரு காட்டாற்று வெள்ளமாச்சே, Annamalai தலைமையில எல்லாம் லீட் ஆகி போயிட்டு இருக்கு. அதனால இனிமே இது தவிர்க்க முடியாது. ஆனால் வந்துட்டு ஓட்டு வங்கி உருவாகி போச்சுது. இதில் எனக்கு இன்னொரு வருத்தம் உண்டு திருமாவளவன் மேலே. ஆயிரம் விமர்சனம் பண்ணிட்டு அலைஞ்சாலும் இந்த பாயிண்ட் வந்து எனக்கு ரொம்பவே எரிச்சலை ஏற்படுத்தின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிதம்பரம் தொகுதியில் இந்த ஆள் வெற்றி வெற்றி பெற்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் வெற்றி பெற்றார். தேர்தலுக்கு முன்னாடி ஓரளவுக்கு நமக்கும் புரிய ஆரம்பிச்சது. முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, இவர் வெற்றி பெற காரணமே அங்கே இருந்த வன்னியர்கள். இவர் யாரை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு? வன்னியரை எதிர்த்து தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. வன்னியனை வெட்டு, வன்னியம் வன்னியம் பொண்ணை கெட்டுன்னு சொல்லிட்டு தான் ஊரை ஊரு பூதா பிரச்சாரம் பண்ணி தான் கட்சியை வளர்த்துக்கிட்டு திரியிறார். ஆனால் இவர் வெற்றி பெறதுக்கு காரணமாக அமைஞ்சது வன்னியர் சமுதாயம்.
எப்படி சார் அந்த
எப்படி ஆமாம் எப்படி அமைஞ்சதுன்னா, இவங்களே வந்து அதிமுக கூட சேர்ந்து ஒரு பிரச்சாரத்தை கிளப்புனாங்க. திருமாவளவன் தோக்கணும்னா நீங்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்டுறாங்க. பாஜக பெரிய கட்சி இல்லை சிதம்பரம் தொகுதியில், தொகுதி முழுக்க பெரிய கட்சி கட்டமைப்பு கிடையாது. அதனால் நீங்கள் அந்த பாஜக ஓட்டு போட்டால் திருமாவளவன் பழையபடியும் வந்துடுவார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எல்லாரும் அதிமுக ஓட்டு போட்டுருங்க. நல்லா அந்த ஓட்டை எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்க. அவருக்கு ஓட்டு குறைஞ்சிருக்கு, திருமாவளவனுக்கு போன வாட்டி வாங்கின ஓட்டோட குறைஞ்சிருக்கு. ஆனால் அதே சமயத்தில் இந்த ஓட்டு வந்து பாஜகவுக்கு முழுக்க வர வேண்டிய ஓட்டை முக்கால்வாசி ஓட்டை அப்படியே திசை திருப்பி அவன் திருமாவளவன் வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது நினைச்சு நினைச்சே கொண்டு போய் ரெட்டை இலைக்கு போட்டு அந்த அவங்களும் வெற்றி பெறல, ரெட்டையிலையும் வெற்றி பெற முடியாமல் போச்சுது, பாஜகவும் வெற்றி பெறல, பாஜக மூணாவது இடத்துக்கு போயிட்டு. அப்போ அதனால அந்த சந்தடி சாக்கில் வந்தவர் தான் இவர். இந்த இந்த இவருக்கு வந்து நல்லா தெரியும், திருமாவளவனுக்கு இது தெரியாதுன்னு கிடையாது. இந்த மாதிரி ஓட்டு டிவைட் ஆகிறதுனால நம்ம வெற்றி பெற முடியுங்கிறது தேர்தலுக்கு முன்னாடியே கணிச்ச அது தெரிஞ்சு போச்சுது. அதை கரெக்டாக அந்த காயை நகர்த்தினாங்க, வன்னியர்கள் தலையிலே முளை வரைச்சி விட்டாங்க.
அப் முளை வரைச்சி விட்டுட்டாங்க. இது முக்கியமான விஷயம். ஆனால் அந்த கொஞ்சம் கூட நன்றியே இல்லாமல் இந்த ஆள் என்ன வேலை பார்த்தாரு தெரியுமா? இந்த பக்கம் இவர் வெற்றி பெறதுக்கு கரெக்டான இந்த வேலையை பார்த்துக்கிட்டாரு. அதே சமயத்தில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி சௌமியா அம்பி அன்புமணி வந்து தருமபுரி தொகுதியில் வந்து அவங்களை தோக்கணுங்கிறதுக்காக வேண்டிய அந்த பழ அந்த பறையர் சமுதாய ஓட்டெல்லாம் கரெக்டாக அந்த ஜாதி வெறியை ஊட்டி ஊட்டி கரெக்டாக திமுக போட வச்சு கரெக்டாக அந்த வேலையை பார்த்துட்டாங்க. சரி, ஏதோ அது அவங்களுடைய அரசியல் ப இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. தேர்தலுக்கு பிறகு ஓட்டு எண்ணிக்கைக்கு பிறகு நாங்கள் தான் அன்புமணி ம மனைவியை தோக்க வச்சோம்னு சொல்லி மாறு தட்டி பேசினார். எந்த வன்னியர்களால் இவர் காப்பாற்றப்பட்டு மறுபடியும் எம்பியா இருக்காரோ அதை புரிஞ்சிட்டு தெரிஞ்சுக்கிட்டே இவர் என்ன பண்றாரு, நாங்கள் தான் நாங்கள் நினைச்சு அவங்கள தோக்கடிப்போம்னு சொல்றாரு. இதனுடைய விளைவு என்ன, விக்கிரவாண்டியில போய் நிற்கும். விக்கிரவாண்டியிலே வன்னியர் தானே இருக்காங்க அதிகமாக. அவங்களுக்கு அந்த உணர்வு இந்த இதெல்லாம் நல்லா புரிய தானே செய்யுது. அதனால் விக்கிரவாண்டி தொகுதியில் இதனுடைய ரியாக்ஷன் கண்டிப்பாக அங்கே இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால் இவர் வந்து இந்த ஓட்டு வங்கி உருவாகலை. அதே மாதிரி Annamalai யை வந்து Annamalai வந்து அது ஒரு காட்டாற்று வெள்ளம், அது சிங்கம் Annamalai சார். அதுக்கு எதிராக எவனை யாருமே எதிர்கொள்ள முடியாது. அது விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாங்க. திமுகவினால ஆளுங்கட்சி திமுகவினாலே முடியல. இதில் வந்து இவர் ஏமாத்துறேன் அதில் அதில் இவர் அங்கே கிடந்து இவர் மழை நேர தவளை மாதிரி இருக்கார்ல, அதே மாதிரி இவரும் கிடந்து இவர் தவளைன்னு இவர் சொன்ன டைலாக்கை இவருக்கே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இவர் அங்கங்கே கத்திட்டு தெரிய வேண்டியதான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.